கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நமக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 23 அதனுடைய 1வது வசனம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆமீன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு மேய்ப்பர். ஆமீன். குறைவை வரவிடாமல், தேடுதல் இல்லாமல், களைத்து போய் நிற்காமல், துவண்டு போய் நிற்காமல், நம்மை சரியாய் நேர்த்தியாய் புல்லுள்ள இடங்களிலே மேய்க்க, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மை கொண்டு போய் விட, தாழ்ச்சி அடைந்து தாகமடைந்து வறண்டு போய் கலங்கி போய் நிற்காமல் நம்மை சரியாய் மேய்க்கிற நல்ல ஒரு மேய்ப்பன். ஆமென். இப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பனிடத்திலே நம்முடைய வாழ்க்கை இருந்தால், இப்படிப்பட்ட மேய்ப்பனிடத்திலே நம்முடைய வாழ்க்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தால் நாம் எதை நினைத்தும் கலங்க வேண்டியதில்லை. ஆமென். இந்த நாளிலே நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டியது, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட மேய்ப்பனிடத்திலே இருக்கிறது. நல்ல மேய்ப்பனா, ஆபத்திலிருந்து விடுவிக்கிற மேய்ப்பனா, நல்ல புல்லை, நல்ல உணவை, நல்ல வார்த்தையை தருகிற மேய்ப்பனா, நல்ல அமர்ந்த தண்ணீரிலே மேய பண்ணுகிற, அதை குடிக்க வைக்கிற மேய்ப்பனா என்று நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய நல்ல மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரிடத்துல அடங்கி அந்த மேய்ப்பனுக்கு கீழாக நாம் இருக்கும்போது, அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழாக நாம் இருக்கும்போது, அவருடைய பிள்ளைகளாக அவரோடு கூட நாம் நடக்கும்போது, அவர் நிச்சயம் நமக்கு தீங்கான எதையும் அவர் செய்ய மாட்டார். ஆமீன். அவர் நமக்கு நன்மையாய் நாம் உணவை உண்டு நீரை குடித்து புஷ்டியாய் கொழுமையாய் வளரும்படியாக, நல்ல ஆடுகளாய் வளரும்படியாக, புரோஜனமுள்ள ஆடுகளாய் வளரும்படியாக அவர் செம்மையாய் மேய்க்கிற நல்ல தகப்பனாய், நல்ல மேய்ப்பனாய் காணப்படுகிறார். அந்த மேய்ப்பன் தப்பை பார்த்தால் சீர்படுத்தும், தவறாய் நடக்க போனால் செவ்வைப்படுத்தும், தவறான பாதையிலே நடந்தா மீண்டும் அங்கே ஒரு தண்டனையை கொடுத்து அந்த ஜனக்கூட்டத்தோடு அந்த ஆடு கூட்டத்தோடு சேர்த்துவிடும். ஒரு ஆபத்திலே சிக்காதபடி சிங்கமோ கரடியோ என்ன வந்தாலும் அதனிடத்திலிருந்து இந்த ஆட்டை, இந்த ஜனத்தை காப்பாற்றுகிற நல்ல மேய்ப்பன், நல்ல குடிநீரை கொடுக்கிற நல்ல மேய்ப்பன், நல்ல உணவை கொடுக்கிற, நல்ல ஆண்டுடைய வார்த்தையை கொடுக்கிற, கலங்கி போய் நிற்கும்போது, உணவில்லாமல் நிற்கும்போது, தாகத்தோடு இருக்கும்போது, வசனம் இல்லாமல் நிற்கும்போது, துவண்டு போய் இருக்கும்போது, கலங்கி போய் இருக்கும்போது வார்த்தையை கொடுத்து தேற்றுகிற நல்ல மேய்ப்பன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எதற்காக என்றால் அவர் நமக்காக நியமித்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே நம்மை கொண்டு சேர்க்கும் மட்டும் அவர் நம்மை செவ்வையாய் சரிப்படுத்தி நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நமக்கு தந்து அவர் நம்மை வழிநடத்துகிற நல்ல மேய்ப்பனாய் காணப்படுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஆமேன்.
அவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். நான் தாழ்ச்சி அடையேன். தாழ்ச்சினா ஒரு குறைவும் எனக்கு இல்லை, ஒரு திண்டாட்டமும் எனக்கு இல்லை, ஒரு தேடுதலும் என்னுடைய வாழ்க்கையில இல்லை, ஒரு பதற்றமும் இல்லை. என்னுடைய வாழ்க்கையின் அச்சாணி, என்னுடைய வாழ்க்கையின் நடத்துனராக, மேய்ப்பராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன். அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை வழி நடத்துவார். எத்தீங்கும் வராதபடி எனக்கு நன்மையான வார்த்தைகளை தந்து, நன்மையான வசனங்களை தந்து அவர் என்னை வழி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நாம காணப்படுவோம். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்து அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டு போவார். ஆமென்.